நம்ம ரகுராம் வந்து செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம ஜானகிட்ட வந்து கேட்குறாங்க, ஜானகி தயவு செஞ்சு சொல்லுமா, எதுக்காக நீ என்கிட்ட உண்மையெல்லாம் மறைக்கிற? நீ உண்மையெல்லாம் மறைக்க மறைக்க எனக்கு எது சரி எது தப்புன்னே தெரிய மாட்டேங்குது. நீ வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் என்னால் நிம்மதியாக அடுத்தது என்ன செய்யணும்னு என்னால் யோசிக்க முடியும். சிவராமன் அப்பாவிமா, அவனோட முடிவெல்லாம் பார்த்தல்ல, அவன் அந்த சேரில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப எங்கே எனக்கு எதிராக இல்லை உனக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? நிச்சயம் அவனுக்காவது சொல்லு. சிவராமனை உன்னோட பையன் போல தானே நினைக்கிற. நமக்கு ஏதாவது அவன் ஆப்போசிட்டாக வந்து சொல்லிட்டானா நிச்சயம் அவன் இருக்க மாட்டான். அதுக்காவது என்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லு. சரிங்க நான் உங்களுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு கதிர் கடையில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. கதிர் 5 ரூபா வந்து ரெடி பண்ணி கொடுத்தான். பாக்கி 5 ரூபாய்க்காக தான் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் நகையை அடமானம் வைக்கலான்னு சொல்லிட்டு போனேன். நான் அந்த கடையில் கதிர்க்காக நம்ம வீட்டிலேருந்து தான் நகையை எடுத்துகிட்டு போனேங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வர வழியில் புவனேஸ்வரியோட ஆளுங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு, நான் இது மாதிரி கோயிலில் வந்து பார்க்கணும் சந்திக்கணும்னு. அந்த கதையும் ஃபுல்லாக வந்து சொல்லிடுறாங்க. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி பசுபதி ஓ மேலே பழி போடணும்னு நினைக்கிறாங்களா? இதை ஏன் நீ முன்கூட்டியே சொல்லலை? இன்றைக்கி ரகுராம்னா யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு அதிரடியாக வந்து சாட்டை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே சந்தோஷம் தாங்கலை. எப்படி இருந்தாலும் சிவராமன் நாளைக்கு என்ன சொல்லுவான்னு எனக்கே நல்லா தெரியுது. மகாலிங்கம் வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க, நான் இப்போ தான் பார்வதி கிட்ட பேசினேன், ரகுராம் வந்து வீட்லேயே இல்லையா, நீ நியாயமாக தான் நடந்துக்கணும்னு ரகுராம் வந்து சிவராமன் கிட்ட சொல்லிட்டாங்க. அப்படியே சப்போஸ் நீ எனக்கு எதிராக ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீ நல்ல விதமாக தான் இருக்கணும் சரியா, நான் உன்னை நினச்சி சந்தோஷம்தான் படுவேன், துளி கூட வருத்தப்பட மாட்டேன்னு ரகுராம் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அப்படியா மகாலிங்கம், அப்போனா நான் உங்களுக்கு பார்ட்டி கொடுக்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏங்க எங்களுக்கு மட்டும் பார்ட்டினா சரி வராதுங்க, இதில் கலந்துக்கிட்ட நம்ம வெற்றிக்கு காரணமாக இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம பார்ட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே பொய்யா வந்து பேசுனாங்கல்ல புவனேஸ்வரிக்கு ஆதரவா, அவங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. அந்த கடையோட ஓனரு புவனேஸ்வரி வந்து 4-5 அசிஸ்டண்ட் வந்து வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து ரகுராமுக்கு எதிராக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குருக்கள்லேருந்து எல்லாரும் அவங்கள எல்லாரையும் வந்து பார்ட்டிக்கு வந்து கூப்பிட்றாங்க. இன்றைக்கி செமையான விருந்து வந்து வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும், இந்த பார்ட்டியை வந்து கலக்கிடணும் சரியா? சரி மேடம் வந்துடுறோங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமாக வந்து இருக்காங்க. நாளைக்கு நடக்க போகிறதெல்லாம் நினச்சா எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஆனால் ஒருத்தன் மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான் சிவராமனு. அவன் ரொம்ப வந்து அழுதுகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது, அங்கே உட்காந்துட்டா அவனுக்கு கம்பீரம் வந்துடும், நிச்சயம் நமக்கு ஆதரவாக அவன் பேச தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த மாயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, மாயாவே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
மாசா வந்து அந்த பார்ட்டி இருக்கிற இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. மச்சான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? இப்போ நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி தான் மச்சான். நம்ம தங்கச்சி மேலே பழி போட்டுட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷமாக வந்து பார்ட்டி வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ரகுராம் அந்த இருக்கிற இடம் என்ன ஏதுன்னு தெரியுமா? ஆ தெரியும் மச்சான். வர வழியில தான் யாரோ ஒருத்தர் வந்து 4-5 பேர் நம்ம ஜானகி அம்மாவுக்கு எதிராக வந்து பேசுனாங்களே, அவங்களுக்கு ஃபோன் கால் வந்துச்சு. நான் மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிட்டேன். ஒளிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு புவனேஸ்வரி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கா, அங்கே தான் விழா வைக்க போகிறாளாம், இது மாதிரி தீபாவளி மாதிரி கொண்டாட போகிறாளாம் அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி இது எல்லாத்தையும் ரகுராம் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, அவளை நான் உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க நீங்கள் வேற இப்போ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறீங்கன்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து அவங்க அண்ணன் மணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. தங்கச்சிம்மா நீங்கள் சும்மானு இருங்க, நீங்களும் வாங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் ரகுராம் கிட்ட தெரிஞ்சாதானே எல்லாமே மச்சான் வந்து பார்த்து பார்ப்பல. யாருமே எதுவுமே சொல்லாதனால தான் கதிரு, தனா, மாயா, சீனோன்னு எல்லாருமே வந்து பிரிஞ்சிருக்காங்க. எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடணும். இப்போதைக்கு நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவலையும் சொல்லிட்டேன்னா 4 பேரும் பழையபடி உங்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக ஆயிடுவாங்க. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கவலைப்படுவீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எதுவுமே வந்து சொல்லாமல் இருக்காங்கன்னு மணி வந்து பேசுகிறாங்க. சரி இந்த அளவாவது சொல்கிறீங்களே வாங்க போகலான்னு சொல்லிட்டு மணி அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சந்தோஷமாக இருக்கிறப்ப செமையாக வந்து ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. நம்ம ரகுராம் வந்துட்டாப்புல, ஜானகி, மணி 3 பேர் நிற்கிறாங்க. என்ன உங்கள் ஆட்டத்தை எல்லாத்தையும் முடிக்க தான் எங்கள் மச்சான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வளர்ற, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், இந்த வெற்றியை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. அப்படியா, என் பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி மணி வந்து நவுறாங்க. ரகுராம் வந்து நிற்கிறாங்க. என்னடா என் மனைவிக்கு எதிராக என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன ரகுராம் எப்போதும் நேர்மையான ஆள், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான் அப்படின்னு தானே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. யார் வீட்டு பொண்ணை எங்கடா அங்கே வந்து என்னென்ன பேச்சுடா பேசுறீங்க? அவ அள்ளி அள்ளி கொடுக்குற கைடா இந்த ஊருக்காக. 1 கிலோ தங்கத்தை கேட்டால் கூட அவ கொடுப்பாடா, இல்லை ஒட்டுமொத்த சொத்து கேட்டால் கூட ஜானகி அள்ளி கொடுக்குறவடா. அவளை பார்த்து இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி என் மனைவி மேலே பலியாடா போடுறீங்கன்னு சொல்லி சாட்டை எடுத்து சொலட்டு சொலட்டுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பசுபதிக்கு என்ன பண்ணுன்னு தெரில. என்னம்மா இது இது இப்படி ஒரு சத்திய சோதனை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆனால் விடு நான் பார்த்துக்கலாம், ரகுராமுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாமே மாறிடுமா அப்படின்னு புவனேஸ்வரி வந்து நக்கல் அடிச்சு பேசுகிறாங்க. சொன்ன விஷயத்தை தான் அங்கேயும் நாளைக்கு வந்து சொல்லுவாங்க ரகுராம். கோவப்பட்டுட்டேன்னா இது எல்லாமே வந்து மாறிடுமா, இத்தனை நாளாக உனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட விஷயம்லாம் மறைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்னது மச்சான் முன்னாடி எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் பொண்டாட்டிக்காக அவர் வந்து நிற்க மாட்டாரா? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா ரெகுராம மீறி அங்கே போய் என்னடா சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து விட விடத்து போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இந்த கடைக்காரன்லேருந்து எல்லாரும் தான் மச்சான் காரணம். புவனேஸ்வரி அவங்களுக்காக சொல்கிறாங்கன்னா ஏன் உங்களுக்காக சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மணி வந்து பிச்சு உதறாங்க. இன்றைக்கி மச்சான் கையால் நீங்கள்லாம் அடி வாங்கியே போக போகிறீங்கடான்னு சொன்னோன்னே, மச்சான் இவங்க கிட்டலாம் வந்து இப்படியெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்த வேலையை பாருங்கள், அதை பார்த்து ரசிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம், பதற வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்கன்னு மணி வந்து பிச்சு உதறிட்டு அப்படி வந்து சாட்டையை எடுத்து கொடுக்குறாங்க. கும்பிட்டு கொடுக்குறாங்க. நம்ம மணி கண்ணில் ஒத்திக்கிட்டு சாட்டையை கொடுத்தோன்னே சொல்லட்டி சொல்லட்டி எல்லாரையும் வந்து அடிக்கிறாங்க. எவனாவது இங்கேருந்து போனீங்க அதுக்கப்புறம் ரெகுராம்னா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சு நிற்கிறாங்க. ஒரு வட்டத்தை வந்து போடுறாங்க. நம்ம மணி அவங்கள சுற்றி 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க அந்த வட்டத்துக்குள்ளே. இந்த வட்டத்தை விட்டு எவனாவது வெளியே வந்தீங்க அப்புறம் அவ்வளோதான் சொன்னேன், என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி முட்டியை வந்து போட சொல்கிறாங்க எல்லாரையும். அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக சொல்லுங்கடா, என்ன பொய் தானே சொன்னீங்க? ஆமாம், இவங்க சொல்ல சொன்னாங்க சொன்னோம், மற்றபடி எங்களுக்கு எதுவும் தெரியாது, சொல்ல சொன்னால் சொல்லிடுவீங்களான்னு சொல்லி மணி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. மச்சான் இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்கன்னா, இவங்களை சொல்ல வச்சதே புவனேஸ்வரியும் பசுபதியும் தான். அவங்களுக்கு என்ன மச்சான் நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க? நம்ம சிவராமன் கொடுக்கறதெல்லாம் நாளைக்கு காலையில் இருக்கட்டும், ஆனால் இப்போ ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நம்ம ரகுராம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பசுபதி நீ எல்லாம் திருந்த மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, மச்சான் இதில் சின்னதாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் குறையா இருக்குது. என்ன குறையா இருக்குது? நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, ஓகே, இது எல்லாம் தங்கச்சி செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு என்னோட அபிப்பிராயம். அப்போ தான் இவளுக்கு கொஞ்சமாவது புத்தி வந்து திருந்துவா அப்படின்னு சொன்னோன்னே மணி சொன்னதெல்லாம் கரெக்டு தான். இப்போ ஜானகி உன்னோட டேர்ன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப, மணி என்ன ஏன்னா அவரை வந்து உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ கோவப்பட்டு நடந்துக்கிறதே தப்பு, டேய் மரியாதையாக வந்து சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மணியை புத்திசாலித்தனமாக விடிய ஆதாரமாக எடுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம், யார் சொல்லி இது மாதிரி பண்ணீங்கன்னு இப்போ எல்லாத்தையும் சொல்கிறீங்க, இல்லைன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான் சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. புவனேஸ்வரி சொன்னதுனால தான் நாங்கள் இது மாதிரிலாம் வந்து பொய் சொன்னதாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க எல்லாரும் வந்து பேசிடுறாங்க. நாளைக்கு வந்து இதே தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது இடக்கு முடக்கா வந்து பேசுனீங்கன்னா புவனேஸ்வரி என்னடா பண்ணுவா, அவளே பார்த்தியா மச்சான் கையால் எந்த அடி வாங்கிக்கிட்டு இருக்கா, நாளைக்கு வந்து மாற்றி சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இந்த வீடியோ ஆதாரமாக எடுக்கிறேன். என்ன நீ மட்டும்தான் திட்டம் போடுவியா, எங்களுக்கு திட்டம் போட தெரியாதா, நல்லவங்களானா? அப்படி இருக்கும்போது தள்ளி நின்று பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். நீ யோசிக்கிற மாதிரி நாங்கள் ஒரு நாள் யோசிச்சா போதும் புவனேஸ்வரி, இதெல்லாம் நீ தாங்க மாட்டேன்னு மணியே நம்ம ரகுராம் மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். திருப்பியும் வெற்றி கிடச்சிருச்சுன்னு நினச்ச நம்ம புவனேஸ்வரிக்கு மணி, ரகுராம், ஜானகி இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டிக்காக நான் இருக்கேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க.